அம்பையில் பொருட்காட்சி போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போனோம். பசங்க நாலு பேர் ப்ளஸ் ஒரு குட்டீஸ், மொத்தம் அஞ்சு பேர் போயிருந்தோம். பார்க்க என்னமோ எல்லாமே அழகாக சூப்பராக ட்ரெயினு, அந்த ஏர் பலூனு எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, எல்லாம் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருந்துச்சு முன்னாடி, இப்போ எழுபது ரூபா ஆக்கிட்டாங்க. பசங்களும் ஏதாவது ஒன்று ரெண்டில் விளையாடணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருந்தோம். ஆனால் பார்த்த எல்லாத்துலேயும் விளையாடணும்னு சொல்லிட்டாங்க. இந்த பால் பாலில் குட்டீஸ் நல்லா விளையாண்டுச்சு. அடுத்து ஏர் பலூனில் எல்லாம் விளையாண்டாங்க பசங்க. எழுபது எழுபது ரூபா டிக்கெட்டு. அடுத்து இந்த புக்ஸு ஒரு பக்கம் போட்டிருந்தாங்க. அடுத்து இருபது ரூபா, எதை எடுத்தாலும் இருபது ரூபான்னு சொல்லி பொருள் போட்டிருந்தாங்க ஒரு பக்கம். கம்மல் வளையல் எல்லாம் இருந்துச்சு, பொட்டு. அடுத்து இந்த பக்கம் அண்ணா வந்து பேர் எழுதுறது, கீச்செயினில் பேர் எழுதுறது, பேர் ஒட்டி கொடுக்கறது, இது நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூவா அப்படின்னாங்க. உடனே அதுக்குள்ளே போய் பார்த்தோம், விளையாட்டு பொருள் எல்லாம் வச்சுருந்தாங்க. கடைசியில் சைடில் ஹேண்ட்பேக் இருந்துச்சு. அதை போய் என்னென்னு கேட்டால் கடைசியில் அது இரநூத்தம்பது ரூபாயாம். அடுத்து கப்பல் கப்பல் பக்கம் வந்தோம். இதுவும் எழுபது ரூபா ஒரு ஆளுக்கு. ஆனால் நல்லா பெருசாகவும் நல்லா ரொம்ப வேகமாகவும் ஆடுனுச்சு. அடுத்து சோட்டா பீம் காரு சில்ட்ரன்ஸுக்கு. அடுத்து three D ghost house, three D house, ghost house அது தனியாக இருந்துச்சு. அதுவும் எழுபது ரூபா ஒரு டிக்கெட்டு. அடுத்து அங்கே மேலே வந்து பெரிய ஆளுங்களுக்கு பெரிய ட்ரெயின், இது சின்ன மினி ட்ரெயின். அடுத்து ஒரு பக்கம் என்னடா அந்த அக்கா ஐஸ்கிரீம் மாதிரி கொடுக்குறாங்களோ என்னென்னு பார்த்தேன். கடைசியில் அது ஜிகர்தண்டா. பரவாயில்ல, டேஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு. அடுத்து நம்ம அண்ணாச்சியோட பஞ்சு மிட்டாய் நல்லா வீடியோ எடுக்க தெரிஞ்ச உடனே நல்லா நார்மலோட பெருசாகவே உருட்டி தந்தார். கலர் பொடிலாம் சேர்க்கக்கூடாதுன்னொடனே ஒயிட்டு பஞ்சு மிட்டாய் தான் நல்லாவே இருந்துச்சு. அடுத்து விளையாட்டு பக்கம் வந்தோம். இந்த பந்து உருட்டி விட்டு நம்பரை ஆறு பந்து.